அட, பாமக விசிக எங்க போனாலும் சண்டை தானா அப்படிங்கிற மாதிரி தான் சிதம்பரத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் வர்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடக்குதுன்னு. அதுக்கு எல்லா கட்சிகளும் தன்னோட தேர்தல் பரப்புரையை சிறப்பா செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த வகையில திமுக, பாஜக, அதிமுக, விசிக போன்ற கட்சிகளும் தன்னோட பரப்புரையை செஞ்சுட்டு வராங்க. அந்த கட்சிகள் மட்டும் இல்லாம அந்த கட்சிகளுக்கு ஆதரவாகவும் ஒரு சில அமைப்புகளும் தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்க. அது போல பாஜகவுக்கு ஆதரவா சிதம்பரம் தொகுதியில ஒரு அமைப்பு வாக்கு சேகரிச்சிருக்காங்க. அதை ஒரு திமுக கவுன்சிலர் கேட்டிருக்காரு, நீங்க யாரு, நீங்க எதுக்கு இங்க வந்து வாக்கு சேகரிக்கிறீங்க, பாஜகவுக்கு அதுவும் நீங்க எதுக்கு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி சண்டையில ஈடுபட்டிருக்காரு. அவருக்கு ஆதரவா அங்கிருந்த விசிகவினரும் வந்திருக்காங்க. இது தெரிஞ்ச பாஜகவினரும் பாமகவினரும் அந்த சம்பவ இடத்துக்கு போயிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வார்த்தை மோதல்கள் அதிகமாயிருக்கு. ஏன்னா எல்லாருமே பிரச்சாரத்துல இருந்திருக்காங்க, உடனே உடனே எல்லாம் போயிட்டாங்க. ஸோ அங்க வார்த்தை மோதல்கள் அதிகமாகி அது வந்து கைகலப்புல முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த வாக்கு சேகரிக்க வந்தவங்க மருத்துவமனைக்கு போக வேண்டிய சூழ்நிலையும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாஜக பாமக சார்பில் காவல் நிலையத்துல புகாரும் அளிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலையாம். ஏன்னா திமுக அரசு தானே இருக்கு, திமுக அரசு அவங்களோட கட்சிகளுக்கு தானே ஆதரவா பேசும், என்னைக்கு அவங்க நடுநிலைமையா இருந்திருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் பேசிட்டு வராங்க. இப்படி பண்ணா நாங்க எப்படி ஓட்டு கேட்கறது, ஜனநாயகம்னா என்ன, எல்லாரும் போய் வாக்கு சேகரிச்சு மக்கள் யாரை விரும்புறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்க போறாங்க, அதை எங்களை வாக்கை சேகரிக்க விடாம தடுக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி பாஜகவினரும் பாமகவினரும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. பெரும்பாலும் சிதம்பரம் தொகுதியில அதிக பிரச்சனை வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அது விசிகே தலைவர் திருமாவளவன் அவரோட தொகுதியாம். அவர் கண்டிப்பா இந்த வாட்டி வெற்றி பெற்றணும்னு சொல்லி மாற்று கட்சியினரை ஒரு சில இடங்கள்ல ஓட்டு கேட்கவே விட மாட்டாங்கிறாங்களாம். இந்த செயல்கள் வந்து மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. விசிகே மேலையும் திமுக மேலையும் மக்களுக்கு ஒரு தவறான அபிப்பிராயம் வந்திருக்கு அப்படின்னு கூறப்படுது. திமுக பாஜகன்னு இருந்த ஒரு பிரச்சனை அப்படியே விசிகே பாமகன்னு மாறிடுச்சு. எப்பவுமே இதை பண்றதுல திமுக தெளிவா இருப்பாங்க. எப்பவுமே விசிகாவுக்கும் பாமகவுக்கும் சண்டையை இழுத்து விட்டு அதை ஜாதி பிரச்சனையா மாத்தி அதை ஓட்டா மாத்துறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. இதுதான் திமுக காலங்காலமா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வழியில இந்த வாட்டி விசிகாவும் பாமகவும் விழுந்துட்டாங்களா, சிதம்பரம் தொகுதியில வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.